உங்களுடன் Ungal toli Ammu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு கேழ்வரகு வாழை இலை கொழுக்கட்டை, அது எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்குறோம். வாங்க. இவ்வளவு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கினதான். லேசாக அதனால் நம்ம வறுத்துக்குவோம். ஏன்னா கொஞ்சம் பச்சை வாசம் இருக்கும், அதனால தான் லேஸ் வறுவே வறுத்த, ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, லேசாக வறுத்த போதும், வறுத்துக்கிட்டால் போதும். அடுப்பை வந்து கம்மியிலே வச்சுக்கோங்க, ரொம்ப வந்து அதிகமாக வச்சிடாம கம்மியாகவே இருக்கட்டும். கொஞ்சமாக நெய் போட்டுக்குவோம். நம்ம அதை வந்து ஒரு கிண்ணத்தில் கொட்டிக்குவோம். சுடு தண்ணி, இந்த சுடு தண்ணி எதுக்குன்னா அந்த இதில் போட்டு நம்ம மாவு பிசைகிறதுக்காக. சுடு தண்ணியில் வந்து நான் கொஞ்சமாக சால்ட்டு போட்டிருக்கேன். ஏன்னா மாவில் நம்ம போட முடியாது, அதனால் இப்போ இது வந்து நல்லா சுட கொதிய வச்சுக்கணும். ஏன்னா சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சாதான் அந்த மாவு வந்து நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான். தேங்காய் பூ வந்து லேசாக நெய்யில் வதக்கிக்குவோம். ஏன்னா இது வதக்காமல் வைக்கலாம், அது வந்து ஒரு மாதிரி சீக்கிரம் கெட்டு போன மாதிரி இருக்கும். இப்போ மீதி போனாலும் வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி ஆகிடும். இப்போ லேசாக நெய்யில் வதக்கிட்டோம்னாக்கா அந்த கெடாது, அதுக்காக தான் இவ்வளோ நான் தேங்காய் பூ போடுறேன். போட்டு நல்லா வந்து வதக்கிக்குவோம். இப்போ நான் வந்து தேங்காய் பூ மட்டும்தான் போட்டு பூரணம் செய்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்துட்டு வேறு என்ன வேணாலும் நட்ஸ் போட்டுக்கிறேன்னா போட்டுக்கோங்க. எது உங்களுக்கு விருப்பப்படுறது, விருப்பம் எதுவோ அது வேணால் எது வேணாலும் வச்சுக்கலாம். நார்மலாக நம்ம பூரண கொழுக்கட்டைக்கு செய்கிற போல தான் இப்போ இதை வந்து இந்த பூரணம் செய்கிறதும், வேறு ஒன்றும் இல்லை. நான் தேங்காய் பூ வந்துட்டு நெய்யில் லேசாக வதக்கிக்கிறேன். பூரணம் செய்கிறதுக்கு லேசாக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குவோம். கொஞ்சமாக பாருங்கள், இந்த லெவல் தான் இது போதும். இப்போ நம்ம வெல்லம் கரையிறதுக்காக தான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறோம். பாருங்கள், நல்லா வந்து பாகு வந்து இந்த டைமில் இப்படி வந்துட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சோம் பார்த்தீங்களா, தேங்காய் பூ நெய் போட்டு இப்போ வந்து இதை கூட சேர்த்து பாருங்க, நல்லா ஒரு அளவு நம்மளுக்கு தெரியும். அந்த அளவுக்கு மட்டும் அந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. லேசாக இதில் வந்துட்டு நான் வந்து மாவு வறுக்கும் போதும் நெய் போட்டேன். இப்பையும் கொஞ்சம் வந்து அந்த பிசைகிற போது கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். ஏன்னா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான். இந்த லெவலுக்கு பிடிச்ச போதும். தட்டுற போது ஒரு இது எப்படியும் நம்ம வந்துட்டு பாகெல்லாம் காய்ச்சறதுக்கு முன்னாடியே வந்து நல்லா சுடு தண்ணி காய வச்சு அதில் வந்து அவங்க நல்லா பொடி பிசைஞ்சு வச்சிடணும். ஏன்னா ஒரு அரை மணி நேரம்னாலும் மாவு வந்துட்டு இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கணும். நான் உருட்டி வைக்கல, அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருந்தேன். இப்போ உருட்டி வைக்கிறேன். எப்பயுமே வந்து நம்ம இட்லி வேக வைக்கிறதா இருந்தாலும் சரி, கொழுக்கட்டை செய்கிறதா இருந்தாலும் சரி, சுடு தண்ணியை வந்து நல்லா கொதிய வச்சிடணும். அது போல் நல்லா வந்துட்டு தண்ணி வந்து சூடு ஏறிடுச்சு பாருங்க. இப்போ இந்த இலையில வச்சு நல்லா வந்து அந்த நல்லா தட்டிக்குவோம். ஏன்னா தட்டை வராது, லேசாக தண்ணியை தொட்டு தட்டிக்கோங்க. இது இதுக்கு தான் வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம மாவு சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வைக்கிறது. ஏன்னா அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான். பூரணம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு வச்சுக்கோங்க. நான் அவ்வளோ வைக்கிறேன். நல்லா வந்து மூடுற போது நல்லா வந்து நல்லா எல்லாமே நல்லா வந்து ப்ரெஷ் பண்ணி இது பண்ணி விட்டுறணும். ஏன்னா வந்து அந்த ஓப்பன் இருந்துச்சுன்னாக்கா அந்த இனிப்பு வந்து வெளியில் வந்துடும். அதுக்காக நம்ம இலைக்குள்ளே வச்சுருக்கோம், சரியாக தெரியாது. அதுக்காக தான் நல்லா அப்படி வச்சு ப்ரெஷ் பண்ணிட்டீங்களானாக்கா நல்லா க்ளோஸ் ஆகிக்கும்.